எல்லோருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒன் AudioSystem Dindigul. நான் உங்கள் Tamil. Two point one, five point one, seven point one இந்த ரகங்களை நம்ம கேட்கும்போது அவசியம் வந்து வண்டி மற்றும் வீடுகளுக்கான ரெண்டு ஸ்பிளிட் இருக்குது. வீடுகளுக்கு யூஸ் பண்ணக்கூடிய செட்டப் ஆஃப் பேக்கேஜ் ஒன்று இருக்குது. அதே மாதிரி வண்டிகளுக்கு யூஸ் பண்ணக்கூடிய செட்டப் ஆஃப் பேக்கேஜ் ஒன்று இருக்குது. அந்த வகையில் வண்டிகளுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு டைப்பில் கஸ்டமர்ஸ் வந்து நம்ம நிறையா இதில் பார்க்குறோம். ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா அவுட்ரு பேஸ் நல்லா போகணும், எனக்கு வந்து அவுட்ரு வாய்ஸ் வந்து நல்லா போகணும்னு கேட்கக்கூடிய கஸ்டமர். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வண்டிக்குள்ளே என்னோடய பேசஞ்சர் எனக்கு வந்து நல்லா ட்ராக் சவுண்டு ட்ராக் கேட்குற மாதிரி இருந்தால் போதும். பேஸ் வந்து எனக்கு சரௌண்டிங், வண்டியோட சரௌண்டிங், உதாரணத்துக்கு ஒரு ஆட்டோவோ இல்லை டாடா ஏஸோ, அதுக்குள்ளே எனக்கு ஒரு நிலையான டீசெண்டான பேஸ் கிடைக்கணும் அப்படின்ற கஸ்டமர் இருப்பாங்க. ஓப்பனாக சொல்ல போனால் இந்த ரெண்டுமே வந்து ஒவ்வொரு டைப் ஆஃப் பீப்புள், பட் அவங்க ஆசைப்படுற விஷயம் வந்து அவங்களுக்கு ஏற்ற கஸ்டமைசேஷன். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பண்ணக்கூடிய இந்த ஆம்பிளிஃபையர் பார்த்தீங்க அப்படின்னா வண்டிக்குள்ளே, அதே மாதிரி வண்டிக்குள்ளே கொஞ்சம் சரௌண்டிங்கில் வாய்ஸ் வந்து கேட்குற மாதிரி சப்வூஃபரோட ரிசல்ட் கேட்குற மாதிரி தான் பண்ணியிருக்கிறோம். இதில் ஸ்பெஷாலிட்டி மெயின் பார்த்தீங்க அப்படின்னா கன்வெர்ட்டரில் பன்னெண்டுலேருந்து இருபத்தி நாலு ஜீரோ இருபத்தி நாலில் ஒரு எட்டுலேருந்து ஒரு பத்து ஆம்பியர் அவுட்புட் கொடுக்குற மாதிரியான ஒரு டீசெண்டான கன்வெர்ட்டர். சப்வூஃபருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீ போர்டு சக்தி கம்பெனியில் செலக்ட் பண்ணியிருக்கிறோம். பிடிக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதாவது பேஸு ட்ரபிள் யூஸ் பண்ணுறதுக்கு கேஎம்எஸோட போர்டு சூஸ் பண்ணியிருக்கிறோம். இதில் ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா கேஎம்எஸ்ஓட சிங்கிள் வண்டி செட்டுகளுக்கான ஒரு two point one para amp board. இதில் ஐசி பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்ட் ரைட்டுக்கும் ஃபோர் டிரான்சிஸ்டர் பார்த்தீங்க அப்படின்னா சப்வூஃபருக்கும் கொடுத்துருப்பாப்புல. ரொம்ப நல்லா இருக்குது கேட்குறதுக்கு. பேஸ் வந்து நல்லா பஞ்சியாகவும் இருக்குது, கிறிஸ்பியாகவும் இருக்குது. அதே மாதிரி வாய்ஸோட தெளிவு பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ப்பாக இருக்குது. ஓப்பனாக சொல்லப்போனால் நம்ம பண்ணக்கூடிய ஃபைவ் பாயிண்ட் ஒன் ஆம்பிளிஃபையரில் பார்த்தீங்கன்னா ஐசி ப்ளஸ் டிரான்சிஸ்டர் இந்த வெரைட்டியை வந்து நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு மெத்தடாலஜி. இது மாதிரி பல ரகங்கள் நம்மக்கிட்ட இருக்குது. வேணுன்ற கஸ்டமர்ஸ் வந்து தாராளமாக உங்கள் ஃபோன் எடுத்து ஆர்டர் கொடுங்க. நீங்கள் எடுக்கிற இடத்துக்கே டெலிவரி எங்களால் கொடுக்க முடியும்.